நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் மந்திரங்கள் ஒழிக்க நாதஸ்வரின் ஒழிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி

वीर वीर देवर खे பாலமுருவனுக்கு பதினாம கந்தனுக்கு அன்னூர் கந்தனுக்குமதி மணியனுக்கு ரோஹ விசாகனுக்கு ரோஹ பாலசுப்ரமணியனுக்கு குமார சுவாமிக்கு ரோகர பழனி பால கண்டாய் குழந்தை வேலப்படை ரோ i <laughs> i got மேலன்கியோகரா அரோகரா அரோகரா ரோகரா ரோகரா அரோகரா ரோகரா அரோகரா தருண் கே அர வழி வேலனு I do sí. வர் வர